அப்போஸ்தலர் பதினான்கு. இக்கோனியாபட்டணத்திலே அவர்கள் இருவரும் யூதருடைய ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து யூதரிலும் கிரேக்கரிலும் திரளான ஜனங்கள் விசுவாசிக்கத்தக்கதாகப் பிரசங்கித்தார்கள். விசுவாசியாத யூதர்கள் சகோதரருக்கு விரோதமாகப் புறஜாதியாருடைய மனதை எழுப்பிவிட்டுப் பகையுண்டாக்கினார்கள். அவர்கள் அங்கே அநேகநாள் சஞ்சரித்து கர்த்தரை முன்னின்று தைரியமுள்ளவர்களாய்ப் போதகம்பண்ணினார்கள். அவர் தமது கிருபையுள்ள வசனத்திற்குச் சாட்சியாக அடையாளங்களும் அற்புதங்களும் அவர்கள் கைகளால் செய்யப்படும்படி அநுக்கிரகம்பண்ணினார். பட்டணத்து ஜனங்கள் பிரிந்து சிலர் யூதரையும் சிலர் அப்போஸ்தலரையும் சேர்த்துக்கொண்டார்கள். இவர்களை அவமானப்படுத்தவும் கல்லெறியவும் வேண்டுமென்று புறஜாதியாரும் யூதரும் அவர்கள் அதிகாரிகளும் அமளிபண்ணுகையில், இவர்கள் அதை அறிந்து லிக்கோ லிக்கவோனியா நாட்டிலுள்ள பட்டணங்களாகிய லீஸ்திராவுக்கும் தெர்பைக்கும் அவைகளின் சுற்றுப்புறங்களுக்கும் ஓடிப்போய் அங்கே சுவிசேஷத்தைப் பிரசங்கம்பண்ணினார்கள். லீஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்ததுமுதல் நடக்கமுடியாதவனாயிருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனாய் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதைக் கேட்டுக்கொண்டிருந்தான். அவனைப் பவுல் உற்றுப்பார்த்து இரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடே சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். பவுல் செய்ததை ஜனங்கள் கண்டு, தேவர்கள் மனுஷரூபமெடுத்து நம்மிடத்தில் இறங்கிவந்திருக்கிறார்கள் என்று லிக்கவோனியா பாஷையிலே சத்தமிட்டுச் சொல்லி, பர்னபாவை யூப்பித்தர் என்றும் பவுல் பிரசங்கத்தை நடத்தினவனானபடியினால் அவனை மெர்க்குரி என்றும் சொன்னார்கள். அல்லாமலும் பட்டணத்துக்கு முன்னே இருந்த யூப்பித்தருடைய கோவில் பூசா பூசாரி எருதுகளையும் பூமாலைகளையும் வாசலண்டையிலே கொண்டுவந்து ஜனங்களோடேகூட அவர்களுக்குப் பலியிட மனதாயிருந்தான். அப்போஸ்தலராகிய பர்னபாவும் பவுலும் அதைக் கேட்டபொழுது தங்கள் வஸ்திரங்களைக் கிழித்துக்கொண்டு கூட்டத்துக்குள்ளே ஓடி உரத்த சத்தமாய், மனுஷரே, ஏன் இப்படிச் செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப்போல பாடுள்ள மனுஷர்தானே. நீங்கள் இந்த வீணான தேவர்களைவிட்டு வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்குத் திரும்பவேண்டுமென்று உங்களுக்குப் பிரசங்கிக்கிறோம். சென்ற காலங்களில் அவர் சகல ஜனங்களையும் தங்கள் தங்கள் வழிகளிலே நடக்கவிட்டிருந்தும் அவர் நன்மை செய்துவந்து வானத்திலிருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்குத் தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை நிரப்பி இவ்விதமாய் அவர் தம்மைக் குறித்துச் சாட்சி விளங்கப்பண்ணாதிருந்ததில்லை என்றார்கள். இப்படி அவர்கள் சொல்லியும் தங்களுக்கு ஜனங்கள் பலியிடாதபடிக்கு அவர்களை அமர்ந்திருக்கிறது அரிதாயிருந்தது. பின்பு அந்தியோகியாவிலும் இக்கோனியாவிலும் சில யூதர்கள் வந்து ஜனங்களுக்குப் போதனைசெய்து பவுலையும் கல்லெறிந்து அவன் மரித்துப்போன போனானென்று எண்ணி அவனைப் பட்டணத்துக்கு வெளியே இழுத்துக்கொண்டு போனார்கள். சீஷர்கள் அவனைச் சூழ்ந்து நிற்கையில் அவன் எழுந்து பட்டணத்துக்குள் பிரவேசித்தான். மறுநாளில் பர்னபாவுடனேகூடத் தெர்பைக்குப் புறப்பட்டுப் போனான். அந்தப் பட்டணத்தில் அவர்கள் சுவிசேஷத்தைப் பிரசங்கித்து அநேகரைச் சீஷராக்கின பின்பு லீஸ்திராவுக்கும் இக்கோனியாவுக்கும் அந்தியோகியாவுக்கும் திரும்பிவந்து சீஷருடைய மனதைத் திடப்படுத்தி விசுவாசத்தினாலே நிறைந்திருக்கும்படி அவர்களுக்குப் புத்திசொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய்த் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டுமென்று சொன்னார்கள். அல்லாமலும் அந்தச் சபைகளில் அவர்களுக்கு மூப்பர்களை ஏற்படுத்தி வைத்து உபவாசித்து ஜெபம்பண்ணி அவர்கள் விசுவாசித்துப் பற்றிக்கொண்ட கர்த்தருக்கு அவர்களை ஒப்புவித்தார்கள். பின்பு பிசிதியா நாட்டைக் கடந்து பம்பிலியா நாட்டுக்கு வந்து பெர்கே ஊரில் வசனத்தைப் பிரசங்கித்து அத்தலியா பட்டணத்திற்குப் போனார்கள். அங்கே கப்பல் ஏறி தாங்கள் நிறைவேற்றின கிரியைக்காக தேவனுடைய கிருபை ஒப்புவிக்கப்பட்டு புறப்பட்டு அந்தியோகியாவுக்கு வந்தார்கள். அவர்கள் அங்கே சேர்ந்தபொழுது சபையைக் கூடிவரச்செய்து தேவன் தங்களைக் கொண்டு செய்தவைகளையும் அவர் புறஜாதிகளுக்கு விசுவாசத்தின் கதவைத் திறந்ததையும் அறிவித்து அங்கே சீஷருடனேகூட அநேகநாள் சஞ்சரித்திருந்தார்கள். ஜெபம். கிருபையாய் நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அப்போஸ்தலர் பதினான்காவது அதிகாரத்தை தியானிக்க கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இவ்விதமாக ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் அநேக பாடுகள் போராட்டங்கள் மத்தியிலும் கர்த்தாவே நீர் செய்த அநேக அற்புதங்களுக்காய் அதிசயங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இன்றளவும் அந்த அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். புறஜாதிகளுக்குள்ளே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே எந்த விதத்திலும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தாவே நீர் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் காணும்படி செய்யும், அதிசயமாய் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகள், போகிற வருகிற பிரயாணங்கள், அவர்களுடைய தேவைகள் யாவையும் கர்த்தரே சந்தித்து பாதுகாத்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தாவே பலப்படுத்தும். வியாதிகளோடு பலவீனங்களோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம். அற்புத சுக பலன் ஆரோக்கியத்தை கட்டளையிடும். நீதியின் வலக்கரத்தால தாங்கி நடத்தும். இயேசுவின் நாமத்தினாலே அநேக தடுமாற்றங்கள், போராட்டங்கள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றுக்கும் நீர் விலக்கி பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவரே.
வீண் பயங்கள் கவலைகள் யாவையும் இயேசுவின் நாமத்தில் எடுத்து போடும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. உற்சாகத்தின் ஆவியினால நிரப்பும் ஆண்டவரே. நீதியின் வலக்கரத்தால் எங்களை தாங்கி நடத்தும் ஆண்டவரே. விசேஷித்த ஞானத்தையும் தெளிந்த புத்தியும் தரும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொன்ன வார்த்தையின்படியாக நாங்கள் ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாய் வளர கர்த்தாவே இரக்கம் பாராட்டும் ஆண்டவரே. நீ நீதியின் தேவன். எல்லாருடைய பிரயாணங்களிலும் தேவனுடைய கரம் அவர்களோடு கூட இருந்து எல்லா ஆபத்துகளுக்கும் விபத்துகளுக்கும் விலக்கி பாதுகாக்கும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தரோடு செலவிடப்படுகிற ஒவ்வொரு நிமிடமும் வீணாய் போகாதபடிக்கு கர்த்தாவே, எந்த இடத்திலும் ஆண்டவரே உம் பிள்ளைகளாக்கி நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தாவே நீர் எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தி பாதுகாத்து வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம். அற்புதங்களை காணும்படி செய்யும், அதிசயமாய் வழி நடத்தும். இம்மட்டும் உதவின எபினேசரே, இனிமேலும் நீர் எங்களுக்கு உதவ போதுமானவராய் இருக்கிறீர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஜீவனுள்ள சாட்சியாய் எழுப்பும் ஆண்டவரே. தற்கொலை எண்ணங்களுக்கு நேராய் போகிற பிள்ளைகளை கர்த்தாவே நீர் விடுதலை ஆக்கும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை ஒன்றும் ஆண்டவரே வெறுமையை போகாதபடிக்கு உம்மை அறிகிற அறிவிலே வளர கர்த்தாவே நீர் இரக்கம் பாராட்டும். ஒரு ஆத்மாகிலும் வெறுமையை போவது உம்முடைய சித்தமல்ல கர்த்தாவே ஆண்டவரே. ஆத்மா ரட்சிப்பு எவ்வளவு விலையேற பெற்றது என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. தற்கொலை எண்ணத்திலிருந்து கர்த்தாவே நீர் விடுதலை தாரும் ஆண்டவரே. சாட்சியாய் எழுப்பும், அநேக ஆயிரங்களுக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாய் வழி நடத்தும். கையிட்டு செய்கிற எல்லா வேளையிலும் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். அற்புதங்களை காணும்படி செய்யும், அதிசயமாய் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் செபங்கேளும் பிதாவே, ஆமேன்.